நம்மை நடத்தி இருக்கிறார். தேவ சமூகத்திலே இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக, தேவனுடைய வார்த்தையினாலே கர்த்தர் நம்மை நிரப்பும்படியாக, இதுவரைக்கும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிற எல்லா அதிசயமான செயல்களுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதனால் நம்ம கூட மார்க் எழுதின சுவிசேஷத்தில் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். மார்க் எழுதின சுவிசேஷம் பனி பதினோராம் அதிகாரத்தில் இருபத்தி ஓராம் வசனம். இயேசு அவர்களை நோக்கி, இதோ தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தன் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை குறித்து பேசினார். அதில் நாம் சொல்லும் பொழுது இதில் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஜெபத்தை குறித்துதான வார்த்தையை நாம் சில வசனங்களை நாம் தியானிக்கிறோம். இதில் சொல்லப்பட்ட வார்த்தை இயேசு அவருடைய சீஷர்களுக்கும் அவரோடு கூட இருந்த ஜனங்களுக்கும் அவர் சொன்ன வார்த்தை இது. இந்த வார்த்தையிலே நாம் அநேக நேரங்களிலே நமக்கு இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் ஜெபத்தை குறித்து நம்முடைய காரியங்களில் நாம் யோசிக்கும் பொழுது அநேக நேரங்களிலே நமக்கு தோன்கிற ஒரு வார்த்தை உண்டு, இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற அந்த வார்த்தை நமக்குள்ள எப்பொழுதும் தோணிக்கொண்டே இருக்கும். ஆனால் தேவன் சொல்றாரு, இயேசு அவருடைய சீஷர்களை பார்த்து சொல்றாரு, எவனாகிலும் இந்த இடத்துல இயேசு அவர்களை நோக்கி தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லி அவர் சொல்றாரு. அப்போ முதல்ல தேவனிடத்துல என்ன பண்ணுங்க, விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். அப்ப எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி அப்பொழுது சொல்லி சொல்லும்படியாக நடக்கும் பொழுது அது நடக்கும் என்று உன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இயேசு அவருடைய சீஷர்களை பார்த்து சொல்கிறார். இப்ப இந்த இடத்துல அவர் சொன்ன பொழுது அந்த சீஷர்களும் அந்த காரியங்களை குறித்து மிகவும், ஏனென்றால் அவர் சின்ன விஷயங்கள் ஏதாவது சொல்லியிருந்தா அவங்களுக்கு ஒரு வேளை என்ன பண்ணலாம், இது நடக்கும், இது ஈஸியாக நடந்துரும், இது எளிதாக நடந்துரும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்குள்ளாக இன்னும் சில காரியங்களை குறித்து அவர்கள் அதிகமாய் நம்ப அவர்கள் ஆர ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் அவர் முதல்ல சொல்லும் பொழுதே சொல்றாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துல போய் விழுன்னு சொன்னா அது அப்படியே ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் காண்பிக்கும் போதே பெரிய ஒரு பெரிய உதாரணத்தை காண்பிக்கிறார், பெரிய முக்கியமான ஒரு இடத்தை காண்பிக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அநேக கேள்விகளோடு கூட இருந்த சீஷர்கள் மத்தியிலே இது எப்படி ஆகும் என்கிற கேள்விகளோடே அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு அவர்களை நோக்கி தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் அநேக காரியங்களை குறித்து, நம்முடைய சூழ்நிலைகளை குறித்து யாரிடத்திலாவது சொல்லணும், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற நபர்கள்ட்ட ஏதாவது ஒன்றை சொல்லணும் அப்படின்னா நம்ம கேட்டால் சொல்லுவாங்க, என் பிரச்சனையெல்லாம் நான் சொன்னேன்னா அது மலை போல இருக்குது பாஸ்டர். வேதம் சொல்கிறது, இயேசு சொல்கிற ஒரு வார்த்தை, எவனாகிலும் விசுவாசம் உள்ளவனாக இருந்து இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துல போய் விழு அப்படின்னு சொன்னா அது அப்படியே ஆகும் என்று சொல்லி தேவன் சொல்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஏனென்றால் அவருடைய வசனம் சொல்கிறது, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லி ஏசாயா நாற்பத்தி ஒன்பதுல சொல்றாரு. எனக்கு காத்திருக்கிறவர்கள் என்ன பண்ண போறது கிடையாது, வெட்கப்படுகிறதில்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவனுக்கு காத்திருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் காரியங்களிலே ஒரு காரியத்திலும் நீங்கள் வெட்கமடையாதபடி எல்லாவற்றிலும் ஒரு ஜெயம் எடுக்கும்படியாக, நீங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நாற்பத்தி ஒன்பதாம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தீவுகளே எனக்கு செவி கொடுங்கள், தூரத்தில் இருக்கிற ஜனங்களே கவனியுங்கள். தாயின் கர்ப்பத்தில் உருவாகின நாள் முதல் கர்த்தர் என்னை அழைத்து, நான் என் தாயின் வயிற்று வஸ்திரத்தை வயிற்றிலே இருக்கையில் நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார். அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினாலே என்னை மறைத்து என்னை தூளுக்குமான துலுக்கமான அம்ப அம்பாக்கி என்னை தமது அம்பரா துணியிலே மூடி வைத்தார். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்றார் என்று சொல்லி மூணாவது வசனம் சொல்லுது. இஸ்ரவேலே, நான் உன்னை என்ன பண்ணுவேன், மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை மகிமைப்படுத்தும்படியாக, உங்கள் எல்லாவற்றிலும் ஒரு ஜெயத்தை எடுக்கும்படியாக, உங்கள் வாழ்க்கையிலே தேவன் அற்புதமான செயல்களினால் உங்களை நிரப்பும்படியாக தேவன் உங்களை மகிமைப்படுத்த விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மகிமைப்படுத்த விரும்புகிறார். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் மகிமைப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் எல்லாவற்றிலும் ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டு, எல்லாவற்றிலும் ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொண்டு, தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் வாழ்கிற உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பங்களிலே எல்லாவற்றிலும் ஒரு ஜெயம் எடுக்கிற ஒரு பிள்ளைகளாக தேவன் உங்களை அழைத்து அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் அவரே மாற்றி அதற்கு முக்கியமான எல்லாவற்றையும் அவரே பொறுப்பெடுத்து நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் நீ என் தாசன், நீ நான் உன்னை உருவாக்கினேன் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் அவரால் உருவாக்கப்பட்டவர்கள். நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில் நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய ஜனங்கள், நம்முடைய குடும்பத்தார், இனத்தார் அநேகர் சொல்லலாம், நீங்க எப்படி தெரியுமா வந்தீங்க, உங்க வாழ்க்கை எப்படி வந்தது தெரியுமா, உங்கள் குடும்பம் எப்படி வந்தது தெரியுமா, நீங்க எந்த உங்க ஆரம்பம் என்ன தெரியுமா, உங்களுடைய முடிவு என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி அநேகர் நம்மளை பார்த்து கேள்விகளோடு கூட நிற்கலாம். அநேகர் நம்மளை பார்த்து அநேக கேள்விகளை கேட்கலாம். ஆனா தேவ பிள்ளைகளே, நம்மை உருவாக்கினவர் நம்முடைய பரலோக தகப்பன். ஹல்லேலூயா. அவர் நம்மை உருவாக்கினவர், அவர் நம்மை நடத்துகிறவர், அவர் நம்மை வழிநடத்தி நம்மை எல்லாவற்றிலும் ஒரு ஜெயமெடுக்க செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, அவர் நம்மை உருவாக்கினவர், அவரே நம்மை ஆளுகை செய்கிறவராயிருக்கிறார். ஏனென்றால் நாம் அவருடைய தாசர்களாக, அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய எல்லாவற்றிலும் சுதந்திரவாளிகளாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு நாம் உகந்தவர்களாய் நிற்கும்படியாக, அந்த அழைப்பின் சத்தத்திற்கு உகந்தவர்களாய் நாம் நிற்கும்படியாக நாம் ஒப்பு கொடுக்கும் போது அந்த ஒப்பு கொடுத்தலை தேவன் இன்றைக்கு எடுத்து அந்த ஜனங்களை, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நன்மைக்கு நேராய் அவர்களை வழிநடத்த விரும்புகிறார். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மேன்மையை உண்டாக்க அவர் விரும்புகிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அநேக தடைகள் இருக்கலாம். அநேக சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறி செல்ல முடியாதபடி பல காரியங்களிலே நீங்கள் ஒவ்வொன்றாய் நீங்கள் அநேக சூழ்நிலைகளுக்கு நேராக அநேக தடைகள் உங்கள் வாழ்க்கையிலே நான் முன்பாக சொன்னது போல மலை போல பல பிரச்சனைகளுக்கு நடுவில் நீங்கள் கடந்து போயிட்டு இருக்கலாம். கண்ணீர் உங்களை அப்படியே நிறுத்தி வச்சிருக்கலாம். அநேக காரியங்களை எடுத்து நீங்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுதே அநேக சூழ்நிலைகள் உங்கள் குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, உங்கள் வேலையை குறித்து நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போதே அநேக காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அழுகையோடு கூட நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தா இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, மலை போல இருக்கிற உங்கள் துன்பங்களை ஆண்டவர் பனி போல மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் மேன்மையான காரியங்களை கர்த்தர் செய்ய அற்புதமான செயல்களால் உங்களை நிரப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளை உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா மலை போல இருக்கிற பிரச்சனைகளை தேவன் இன்றைக்கு மாற்றி உங்களை மகத்துவமான வழிக்கு நேராக, செம்மையான வழிக்கு நேராக உங்களை வழிநடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது மலை போல நின்று கொண்டிருந்த எல்லா காரியங்களிலும் இருந்து பின்னாடி எகிப்தினுடைய சேனை, முன்னாடி பெரிய செங்கடல் அவர்களுக்கு முன்பாக நிற்கும் போது அவர்கள் திகைத்து போய் நின்று கொண்டிருந்த பொழுது நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி தவித்து நின்று கொண்டிருந்த போது தேவன் அவர்களுக்கு செங்கடலுக்கு நடுவாக ஒரு வழியை உண்டாக்கி அவர்கள் அந்த இடத்தை காணும்படியாக அதை அதை பார்த்தவர்கள் அதை கடக்க கர்த்தர் உதவி செய்தார். அதை கடந்து சென்று அவர்கள் முடிகிற வரைக்கும் தேவன் அவங்களுக்கு கூட இருந்தார். அதே வழியாக எகிப்தியர் பிரவேசித்தார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் அமிழ்ந்து போகத்தக்கதான ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே என்ன காரியங்கள் உங்களுக்கு விரோதமாய் நின்று கொண்டிருக்கிறதோ, என்ன சூழ்நிலைகள் உங்களுக்கு விரோதமாய் நின்று கொண்டிருக்கிறதோ, உங்களுக்கு முன்பாக நிற்கிற செங்கடலை கர்த்தர் மாற்ற அவர் வல்லவர். யோர்தான் புரண்டு ஓடினாலும் சரி, செங்கடல் உங்களுக்கு முன்பாக பல நேரங்களிலே எல்லா அலக்க அலை அலையாய் நின்று கொண்டிருந்தாலும் சரி, தேவன் ஒரு விடுதலையை கொடுத்து, ரட்சிப்பை கொடுத்து, ஒரு சமாதானத்தை கொடுத்து அவருடைய பிள்ளைகளுக்கென்று கர்த்தர் செய்ய வேண்டிய நன்மைகளை, அவருடைய பிள்ளைகளுக்கென்று கர்த்தர் செய்ய வேண்டிய எல்லா இரக்கத்தையும் அவர் அருளச் செய்கிற தேவன் அவர். ஏனென்றால் நீங்கள் நீ என் தாசன் என்று உங்களை கர்த்தர் அழைத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைத்ததற்கான நோக்கம் அவருடைய தாசராக, அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய குடும்பத்தினுடைய நபராக கர்த்தர் நம்மை அழைத்து நம்மை பயன்படுத்தும் பொழுது நமக்கு காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து தேவன் ஒரு ரட்சிப்பை கொடுத்து, ஒரு விடுதலையை கொடுத்து, ஒரு சமாதானத்தை கொடுத்து, ஒரு மேன்மையை கொடுத்து மகிமையான செயல்களினால் உங்களை நிரப்ப தேவன் சர்வ வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே முன்பாக நிற்கிற எரிகோ பல சூழ்நிலைகளிலே உங்களுக்கு எந்த வழியும் திறக்காமல் தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கலாம். அநேக ஏனென்றால் வேதத்தில் நீங்கள் வாசிக்கும் போது யோசுவா புஸ்தகத்திலே எரிகோ இஸ்ரவேலுக்கு முன்பாக அடைக்கப்பட்ட ஒன்றாய் இருந்தது என்று சொல்லி உங்கள் வாசல்கள் அநேக நேரங்களில் அடைக்கப்பட்டதாய் இருக்கலாம், தடைப்பட்டதாய் நிற்கலாம். ஆனால் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற பலன் நிமித்தம் எல்லாவற்றிலும் கர்த்தரை துதிக்கிற அந்த துதி உங்கள் வாழ்க்கையில எல்லா எரிகோவையும் உடைத்தெறிந்து முன்னேறி செல்ல கர்த்தர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். தேவனுடைய ரட்சிப்பின் கரத்தை உங்க மேல நீட்டி அற்புதமாய் உங்களை நடத்த தேவன் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அந்த முடிவை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும்படியாக, இந்த ரட்சிப்பின் மேன்மையை உங்க வாழ்க்கையில் அவர் வெளிப்படுத்தும்படியாக, அவர் சொன்ன ஒரு வார்த்தையின் பிரகாரம் நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி அநேக நேரங்களில் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை தான். அநேகர் மறந்துடலாம், குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் மறந்துடலாம், குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் மறந்துடலாம், சகோதரன் மறந்துடலாம், தம்பி மறந்துடலாம், தகச்சி சக தங்கச்சி சகோதரர்கள் மறந்துடலாம். ஆனா நம்மளை மறக்காத ஒருத்தர் உண்டு. ஏனென்றால் அவர் சொல்றார், உன்னை தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பாகவே உன்னை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி நம்மை மறக்காதபடி ஒவ்வொரு நாளும் நம்மேல் வாஞ்சையுள்ளவராக, நம்மேல் ஆசையுள்ளவராக, நம்மை நம்முடைய நம்முடைய ஜபத்திலே நம்முடைய துதியிலே பிரியப்படுகிற தேவன் அவர். இன்றைக்கு உங்கள் துதியின் நிமித்தம், உங்கள் ஜபத்தின் நிமித்தம் கர்த்தருடைய சமூகத்திலே ஆண்டவரே நீர் எங்களுக்காக, நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர், எங்களை நேசிக்கிறவர், எங்கள் மேல் கரிசனை உள்ளவர் என்று சொல்லி அவரிடத்துல நாம் ஒப்பு கொடுக்கும் போது நீ என் தாசன் என்று சொல்லி அழைத்து நமக்கு செய்ய வேண்டிய எல்லா நன்மையையும் எல்லா கிருபையும் எல்லா இரக்கத்தையும் அவர் வெளிப்படுத்தி நன்மையாய் நம்மை நடத்த அவர் வல்லவர், வல்லமையுள்ள தேவன். அவர் மகிமையான செயல்களால் உங்கள் வாழ்க்கையை அவர் அற்புதமாய் நடத்துகிறதற்கு அவர் மேன்மையான தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில என்ன காரியங்கள் இருந்தாலும், என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும், அநேக குடும்பங்களிலே காணப்படுகிற எல்லா விதமான குழப்பத்தின் சூழ்நிலைகள், அநேக குடும்பங்களிலே காணப்படுகிற எல்லா விதமான சண்டை சச்சரவுகளோடு கூட காணப்படுகிற எல்லா மலை போல காணப்படுகிற உங்கள் பிரச்சனைகளிலிருந்து தேவன் விடுதலையாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அற்புதமான சுகத்தை கொடுத்து, மேன்மையை கொடுத்து, கிருபையை கொடுத்து, இரக்கத்தை கொடுத்து உங்கள் எல்லாவற்றிலும் ஒரு ஜெயத்தை கொடுக்கும்படியாக தேவன் உங்களை எல்லா சூழ்நிலைகளிலும் கரம் பிடித்து நடத்த அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை, அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். இதை குறித்தும் கவலையோடு கூட, கண்ணீரோடு கூட, வேதனையோடு கூட நிற்கிற உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் வேலை ஸ்தலத்தை குறித்து, உங்கள் குடும்பத்தினுடைய எல்லா பாரங்களை குறித்து அநேக நேரங்களிலே அநேக சொல்றது, என் குடும்பத்தினுடைய பாரம் பெரிது, என் பிள்ளைகளுடைய பாரம் பெரிது, அவர்களை குறித்துதான பாரம் ரொம்ப என்னை அழுத்துது பாஸ்டர், அநேக சூழ்நிலைகள் நிமித்தம் அதிகமா அது என்னை ரொம்ப ரொம்ப என்னை வறுமையை ரொம்ப என்னை சிறுமைப்படுத்துது, அதில் நிமித்தம் நான் ரொம்ப என்ன பண்றேன், ஒடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையில மாறுகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லோரும் இடத்துல வாருங்கள், அதை எல்லாவற்றையும் என்ன பண்ணுங்க, அவரிடத்துல இலக்கி இறக்கி வைங்கள் வேதம் சொல்லுகிறது. அப்படி நாம அவருடைய சமூகத்தில் அவருடைய அவருடைய சத்தியத்தின் நிமித்தம், அவருடைய வார்த்தையின் நிமித்தம் நாம் கட்டப்படும் பொழுது, அவருடைய வார்த்தை நிமித்தம் நாம் இன்னும் அதிகமாய் உருவாக்கப்படுகிறவர்களாக, அவருடைய வார்த்தை நிமித்தம் இன்னும் அதிகமாய் ஜெயமெடுக்கிறவர்களாக, எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து கர்த்தர் கரம் பிடித்து நடத்த வல்லவர் என்பதை நாம் விசுவாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது, அவருடைய கரம் நம்மை வழிநடத்தும் என்பதை நாம் நம்ப ஆரம்பிக்கும் பொழுது, எல்லாவற்றிலும் கர்த்தர் நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிற தேவன், அற்புதத்தை செய்கிற தேவன், மேன்மையான செயல்களுக்கு நேராக உங்கள் குடும்பங்களை, உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரிடத்திலே உங்களை முழுதுமாய் ஒப்பு கொடுத்து உங்கள் சூழ்நிலைகளிலே கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் சொல்ல வேண்டிய காரியங்கள், அவர் என்னை நோக்கி என் தேவன் என் தாசனாகிய இஸ்ரவேலே நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்றார் என்று சொல்லி நாற்பத்தி ஒன்பதாம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதுல மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்னை நோக்கி நீ என் தாசன் இஸ்ரவேலே நான் உன்னை உன்னிலே மேன் மகிமைப்படுவேன் என்றார் என்று சொல்லி, அப்படியாய் கர்த்தர் நம்மிலே மகிமைப்படும்படியாக, அவருடைய கிருபை வெளிப்படும்படியாக, அவருடைய கிருபை எல்லாவற்றிலும் அவருடைய மகிமை வெளிப்படும்படியாக அவரிடத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மை நடத்த அவர் வல்லவர். அவரே நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து ஒரு ஜெயம் கொடுத்து எல்லாவற்றிலும் ஒரு வெற்றியை கொடுக்க அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக உங்கள் வாழ்க்கையிலே மேன்மையான காரியங்களை செய்கிறதற்கு, உங்கள் வாழ்க்கையிலே அற்புதமான செயல்களால் உங்களை நடத்துகிறதுக்கு, உங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து எல்லா சத்துவமற்ற சூழ்நிலைகளிலிருந்து ஒரு சத்துவத்தை கொடுத்து பலனை கொடுத்து உங்களை மீண்டுமாய் கட்டி எழுப்ப, உங்களை மீண்டுமாய் உங்களை உயர பறக்க செய்யத்தக்கதான ஒரு மேன்மையான செயல்களினால் உங்களை நிரப்ப அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, எதை குறித்தும் சோர்ந்து போகாதபடி, எதை கஷ்டத்தை குறித்து வேதனையை குறித்து வேதனையோடு கூட நிற்கிற உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு தேவன் உங்கள் வேதனைகளை மாற்ற, உங்களை ரட்சித்து விடுதலையாக்க, உங்களை சுகப்படுத்த, பலப்படுத்த, எல்லாவற்றிலும் இருந்து ஒரு ஜெயம் கொடுக்க அவர் சர்வ வல்லமை உள்ளவர். இன்றைக்கும் தேவ சமூகத்திலே உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். இன்றைக்கு இந்த நேரத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு விடுதலையை பெற்றுக்கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, கர்த்தருடைய மகிமையை பெற்றுக்கொண்டு தேவன் உங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய மகிமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையாய் கர்த்தர் மாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். சகலத்தையும் நன்மையாய் மாற்றுகிற தேவன் உம்முடைய கிருபையை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய தயவை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய நன்மையை வெளிப்படுத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ செய்ய வேண்டிய எல்லா நன்மைகளால் நிரப்புங்க, எல்லா கிருபைகளால் நிரப்புங்க. இன்றைக்கும் உம்முடைய மகிமை வெளிப்படட்டும், உம்முடைய தயவை வெளிப்படட்டும், உம்முடைய காருண்யம் வெளிப்படட்டும் ஆண்டவர். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு தேவன் விடுதலையை கொடுத்து, சுகத்தை கொடுத்து, ரட்சிப்பை கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் தேவையான நன்மைகளை கர்த்தர் கட்டளையிடுவீராக. தேவ ஆசீர்வாதத்தினாலே கிருபையினால் நிரப்புங்க, சகலத்தை நன்மையாய் மாற்றி கொடுங்க அப்பா. எல்லாவற்றையும் நம்முடைய கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிடுங்கள்னு சொன்னீர். அப்படியா நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் விடுதலை கொடுத்து, ஆசீர்வாதத்தை கொடுத்து, ரட்சிப்பை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா நன்மைகளால் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் நிரப்புவீராக, ஆளுகை செய்வீராக. குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவாய் கர்த்தர் மாற்றி கொடுங்க. தேவ ஆசீர்வாதத்தினாலே, தயவினால், கிருபையினால், இரக்கத்தினால் நிரப்புவீராக. கர்த்தர் மகிமை அடைய செய்யுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து பெரிய காரணம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். Thank you, God bless you. கர்த்தர் ஒவ்வொரு வாரமும் உங்களை உங்களோட மத்தியிலே இந்த